இருக்குதுல்ல.
அவருக்கு உடம்பு சரியில்லாதனால தான் என்னால் கொஞ்சம் கட்ட முடியல, டைம் கொடுங்கன்னு கேட்டால்
இது வந்து உட்காந்துருக்காங்க.
அம்மா இவ்வளோ நாள் நாங்களும் தான் டைம் கொடுத்தோம். எத்தனை வாரம் எடுத்தீங்க?
சரிங்க சார்.
இன்னும் உங்களுக்கு எத்தனை நாள் டைம் கொடுன்னு கேட்குறீங்க?
சரி என்ன பண்ணுறதுங்க சார்? சரி என்ன பண்ணுறதுங்க?
என்ன பண்ணுறதுன்னா ரெண்டே முடிவுதாம்மா.
அது நீங்கள் என்ன அம்மா உங்களுக்கு ஏதோ முடியலன்னா ரெண்டு வாரம்.
ஆகணுங்களா?
நீங்கள் போய் அங்கே சொல்லுங்கள், நீங்கள் போய் அங்கே சொல்லுங்கள், நீங்கள் போய்
இப்போவே கட்டணுங்களா? சரி இங்கேயே இருங்க. நான் எனக்கு அமௌண்ட் இல்லைங்க என்கிட்ட. நான் இங்கே உட்காந்துக்கிற, வேலைக்கு போனால் தான் கட்ட முடியும்.
சரி உட்காருங்க, பரவாயில்ல. சரி பரவாயில்ல உட்காருங்கம்மா.
சரிங்களா?
சரி உட்காருங்க. ஏன் என்னோட கிளம்பு. சரி பேசி யார் கவனிச்சிட்டிங்களா? நம்ம இங்கே உட்காந்துருந்தாங்களாம்மா.
சரி கூப்பிடு தீபா. சரி அப்புறம் எதுக்கு நம்ம எதுக்கு அப்புறம் அவங்களே வந்து உட்காராங்க அப்புறம் ஆ நம்ம போகலாம்,
அவங்களே வரேன்னாங்க. அந்த பானவி வீட்டுக்காரர்
அந்த அம்மா மேம் தான் ஃபஸ்ட் இது பண்ணணும்.
சரி வரேன்னாங்க.
நம்ம போகலாம்.
சரி என்னங்க,
நானும் உங்களை ஆஃபீஸ் வாங்க ஆஃபீஸ் வாங்க ரெண்டு வாரமாக உங்களுக்கு கூப்பிட்டு நீங்களும் வரணும்.
அதாவது எங்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லைம்மா. போன வாரம் வந்து நின்று பார்த்துட்டு போகிறோம், அதுக்கு முந்தின வாரம் நின்று போகிறோம். எங்களுக்கெல்லாம் வேலை இல்லை. உங்களை பார்த்துட்டு இருக்கிறது எங்களுக்கு வேலை, மற்றவங்களாம் கஸ்டமர் கிடையாது. இந்த ஃபஸ்ட்டு வாரம் ஆஃபீஸ் வரேன்னு சொன்னாங்களே, அது இங்கே தானே? அது பிரச்சனை என்ன ஆஃபீஸ்
போன வாரம் இங்கே நின்றுட்டு பேசும்போது கூட வரல.
மூணு வாரம் ஆச்சு அப்படின்னா மூணு வாரமாக ஆஃபீஸ் வரீங்க. ஆஃபீஸ் எங்கம்மா இருக்குது அதாவது தெரியுங்களா?
ஹலோ ஹலோ சார், கோபிலிருந்து பேசுகிறேங்க சார். சார் இப்போ கொஞ்சம் குழு கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கிறேங்க சார். எங்களை எங்கள் வீட்டில் அவருக்கு உடம்பு சரியில்லைங்க. குழு கட்ட முடியலைங்க. கொஞ்ச நாள் டைம் கேட்டால் தர மாட்டேங்கிறாங்க. வீட்டில் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க சார். நாங்கள் குழு பேங்க் பாரத் பேங்க்குங்க சார்.
கேள்வி கேட்டது பிரச்சனை சொல்லுவாங்க.
இது நாங்கள் அழுக்குடி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோங்க சார். சார் வந்து அமௌண்ட் கட்டியே தான். என்னங்க சார்? ஆமாங்க சார். சரிங்க சார். இல்லைங்க சார், அமௌண்ட்டு கொஞ்சம் எங்களால் கட்ட முடியல. ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்டால் தர மாட்டேங்கிறாங்க. கட்டியே தான் ஆகணும் அப்படின்னு வந்து இது பண்ணிகிட்டே இருக்கிறாங்க
மட்டும் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லுங்கம்மா. வாங்கிக்கிறது மகளிர் குழு கடைன்னு சொல்லுங்கள், சரிங்களா?
சார். கட்டுறோம் தாங்க சார்.
அதையும் சொல்லுங்கள்.
இல்லைங்க சார்.
வாங்குறது
அதான் கொஞ்சம் டைம் கேட்குறாங்களேங்க.
சார் நாங்கள் கட்டுறோம் தாங்க சார் சொல்கிறாங்க.
சார் டைம் கேட்குறது எங்கிட்ட கேட்டு நான் என்ன பண்ணுறது இப்போது?
எங்கள் வீட்டில் அவருக்கு உடம்பு சரியில்லை.